அல்லாஹு தாலா பேசினான், ஜிப்ரீலே, என்னிடம் அன்பிற்கும் மன்னிப்பிற்கும் யாதொரு குறையும் இல்லை. ஆனால் இன்று நான் அவர் மீது அன்பு செலுத்தி அவரை மன்னிப்பின் அவர் ஒருவர் மீதுதான் நான் அன்பு செலுத்தியதாக ஆகும். சற்று பொறும். மறுமை நாளின் போது நான் ஆதமுடைய மக்கள் அனைவர் மீதும் அன்பு செலுத்தி அவர்களை ஆட்கொள்வேன். அவர்களின் குற்றவாளிகளாக உள்ளவர்களுக்கும் என்னுடைய பேரன்பின் ரஹ்மத்தின் வாசல் திறந்திருக்கும். இதன் பின் அல்லாஹு தாலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் மண்ணகம் சென்று நீங்கள் செய்த பாவச் செயலுக்காக வருந்தி மன்னிப்பு கோரிக்கொண்டிருங்கள். நீங்கள் என்னுடைய பேரருளில் நம்பிக்கை இழந்துவிட வேண்டாம். நான் உங்களின் வழியில் என் இறுதி மாணவியை அனுப்பி வைத்து அவருக்கு எல்லாவித நற்பேறுகளையும் வழங்குவேன். அவர்கள் உங்களின் வழித்தோன்றர்களை இப்லீஸின் கொடும் பிடியிலிருந்து காத்தருள் புரிவார்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான்.